வணக்கம். தெளிவும் குருவும். தெளிவிருந்தால்தான் குருவை அடைவோம், குரு இருந்தால்தான் தெளிவு கிடைக்கும். இந்த ரெண்டுமே இணை பிரியாதது. ஒரு தெளிவான சீடன் இயல்பிலேயே தன்னுடைய குருவை வாய்க்கப் பெறுகிறான். ஒரு சிறந்த குரு இயல்பிலேயே சிறந்த சீடனை பெறுகின்றார். எனவே இந்த தெளிவும் குருவும் என்கின்ற இந்த தலைப்பு ஒரு சீடனையும் குருவையும் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றது. எப்படி இந்த குரு நிலையும் தெளிந்த நிலையும் சமுதாயத்திற்கு பயன்பட போகின்றது என்பதை இந்த பதிவு எடுத்துக்காட்ட இருக்கின்றது. தெளிவு நிறைந்த வாழ்க்கைதான் ஒரு எல்லையற்ற இன்பத்தை நமக்கு தரும். எங்கு தெளிவு இருக்கின்றதோ அங்கு வாழ்வும் இருக்கும். அந்த தெளிவை நமக்கு ஏற்படுத்தக்கூடியவர், அதற்கான வழியை நமக்கு காட்டக்கூடியவர் குருபிரான். தெளிவு பெற வேண்டுமேயானால் ஒரு மனிதன் பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து வந்தவனாக இருக்க வேண்டும். அந்த தெளிவு அனுபவத்தின் மூலமாக கிடைக்கக்கூடியது. பணத்தின் மூலமோ அதிகாரத்தின் மூலமோ கிடைக்கக்கூடியதல்ல தெளிவு. அனுபவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் தெளிவு. ஒரு கல் எப்படி ஒரு காணியாற்றில் கானாற்றில் மலை மீதிருந்து உருண்டு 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 வந்து கீழே சேரும்போது ஒரு கூழாங்கல்லாக மாறுகின்றதோ, ஒரு கல் எப்படி வழிபடக்கூடிய ஒரு சிற்பமாக மாறுகின்றதோ, இந்த பயணத்தை நீங்கள் முழுமையாக பார்த்தால் பல்வேறு அனுபவங்களை, பல்வேறு மகிழ்ச்சிகளை, பல்வேறு இழப்புகளை தாண்டித்தான் அந்த தெளிவு என்பது பிறக்கின்றது. அந்த தெளிவும் குருவும் ஒன்று சேரும்போது அது ஞானமாக மலர்கின்றது. அந்த ஞானமாக மலர்கின்ற அந்த நிலையை நோக்கி ஒவ்வொரு மனிதனையும் நாம் செலுத்த வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த பதிவு அமைய இருக்கின்றது. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நாமே நமக்கு குருவாக இருக்க முடியுமா என்றால் அது எல்லோருக்கும் வாய்க்கப்பெறாது. ஒரு வழிகாட்டி நமக்கு தேவை. சாதாரண பயணத்திற்கே வழிகாட்ட வேண்டும், ஒருவருடைய வழிகாட்டுதல் நமக்கு தேவைப்படுகிறது என்றால் மெய்ஞான பாதைக்கு ஒரு வழிகாட்டி இல்லாமல் நம்மால் எப்படி பயணிக்க முடியும்?
ஏற்கனவே அந்த பாதை வழியாக சென்றவர். ஒவ்வொருடைய பயணமும் தனித்தனியானதுதான். ஆனால் அடிப்படையான விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு குரு என்பவர் நமக்கு நிச்சயம் தேவைப்படுகிறார். ஒரு குழம்பிய மனநிலையிலோ அல்லது தெளிவற்ற மனநிலையிலோ பதட்டமான மனநிலையிலோ ஒரு குரு மிகச் சரியான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருகின்றார். ஒரு நல்ல துணையாக, ஒரு இருளில் விளக்காக குருவானவர் அந்த இடத்தில் நமக்கு காட்சி தருகின்றார். நம்முடைய தெய்வ புலவர் திருமூலர் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்று ஒரு குருவை அடைந்த சீடன் என்னவெல்லாம் செய்தால் தெளிவு பெற முடியும், தெளிவு முற்றி ஞானம் பெற முடியும் என்பதை மிக தெளிவாக தம்முடைய பாடலில் எடுத்து காட்டியிருக்கின்றார். ஒரு சீடன் குருவினுடைய திருமேனியை காண்டல். குருவினுடைய திருமேனியை பார்ப்பதன் மூலமாக என்ன நடக்கும்? இதற்கு முன்ன இருந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா குருகுலம்னு ஒன்று இருந்துச்சு. ஒரு சீடன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அந்த குரு குருவோட முழுமையாக கழிப்பான். வழிகாட்டி என்கின்ற நிலையில் நாம் குருவை வைத்து பார்ப்பதற்கு திருமூலர் மிகச்சிறந்த ஒரு பாடலை நமக்கு அருளியிருக்கின்றார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அந்த காலத்திலாம் பார்த்தீங்கன்னா குருகுலம் இருந்துச்சு. ஒரு குரு இருந்தார்னா அந்த குருவுடன் அந்த சீடன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் அவருடனே இருப்பார். அவர் எப்படி வாழ்கிறார், எப்படி பேசுகிறார், எப்படி சாப்பிட்றாரு, என்ன கற்றுக் கொடுக்குறாரு, என்னென்ன விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையை அணுகிறாரு அப்படின்ற விஷயத்த அந்த சீடன் குருவுக்கு அருகிலே இருந்து முழுமையாக இருந்து கற்றுக்கிற ஒரு சூழல் அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்போது தெளிவு குருவின் திருமேனி காண்டல், அவர் என்ன மாதிரியான அவருடைய பார்வை அசைவுகள் எப்படி இருக்குது, அவருடைய உடல் அசைவுகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி தன் உடலை அவர் பராமரிக்கிறாரு, என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்றாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அணுகிறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு அது நல்ல ஒரு பயனுள்ளதாக அந்த சீடனுக்கு இருக்கும். அப்போ தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தொடர்ந்து அவருடைய நாமத்தை பேசிக்கொண்டு அவருடனே அங்கே இருக்கும்போது மிகு கருணையால் அந்த குரு சிறந்த விஷயங்களை அந்த சீடனுக்கு சொல்வார். அப்போது அடுத்து திரு குருவினுடைய திருவார்த்தை கேட்பதன் மூலமாக அவன் என்ன பண்ண முடியும், தன்னுடைய மனதை வளர்த்து கொள்ள முடியும்.
அப்போ குருவினுடைய திருவார்த்தை மனதை மேன்மையடைய செய்யும் அப்படின்னும் போது அவருடைய குரு உரு சிந்தித்தல் தானே. தொடர்ந்து அதையே சிந்தித்து கொண்டிருப்பது தான் இதற்கான வழி. மெய்ஞானத்தில் இன்னும் கொஞ்சம் அதை டீப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னா, அவர் காட்டி கொடுக்கிறது மெய்ப்பொருள். குருவே சிவம்தான். அந்த குருவே தன்னுடைய வடிவத்தை, சிவனுடைய வடிவத்தை காட்டி கொடுக்கிறார். சரிங்களா? அப்போ அவர் என்ன செய்றாரு பாருங்க, தம்மை சுற்றி உள்ள எல்லா விஷயங்க விஷயங்களையும் புரிந்து கொள்வதற்கு தனக்குள் உள்ள ஒரு மெய்ஞான பொருளை காட்டி கொடுப்பதன் மூலமாக அவர் அந்த முழுமை நிலை அடைய செய்வதற்கு துணை செய்கிறாரு. சரிங்களா? அடுத்த நிலையில பார்த்தோம்னா கற்றல் அப்படின்றது நம்முடைய ஆர்வத்தின் மூலமாக நிகழக்கூடியது. உணர்வு அப்படின்றது, தெளிவு அப்படின்றது நம்முடைய ஈடுபாட்டின் மூலமாகத்தான் அது நிகழும். அப்போது முழுவதுமாக நம்மை குருவிடம் ஈடுபடுத்தி கொண்டால்தான் அவர் மிகு கருணையால் இந்த மேன்மையான உண்மைகளை நமக்கு அவர் சொல்லுவார். சரிங்களா? அப்போது முழுவதுமாக நாம் குருவுடன் பயணிக்கும் போது, நம்முடைய முழு எல்லா நேரத்தையும் அவரோடு செலவிடும் போது வாழ்க்கையினுடைய தத்துவத்தை, மெய்ஞானத்தினுடைய சிறப்பை அவர் நமக்கு அருளுகின்றார் அப்படின்றத பார்க்குறோம். இன்னொன்று, குரு நம்மோடும் தூலமாகவும் இருக்கின்றார், சூக்குமமாகவும் நம்முடைய மனதிலிருந்தும் அவர் செயல்படுகின்றார். அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை, அவர் பேசியது அனைத்துமே சூக்குமமாக நம்முடைய மனதில் இருக்கிறது. தூலமாகவும் நம்மிடம் எதிரிலிருந்தும் அவர் நமக்கு இதை அருளுகின்றார். அப்படி இரண்டு நிலையிலிருந்தும் என்ன பண்ண முடியும்? குருவானவர் நமக்கு மேன்மைகளை உணர்த்துகின்றார். தூலமாக தூலமாக இருக்கிறது என்று ஏற்கனவே சொன்ன மாதிரி குருகுலத்தில் அவர் கூடவே இருந்து எல்லாவற்றையும் அவருக்கு கற்றுத்தருவார், மாணவரும் கற்றுப்பார். சூக்கமமாக அப்படின்னும் போது அவருடைய திருமேனியை பார்த்ததன் மூலமாக, அவருடைய நாமத்தை செப்பியதன் மூலமாக, அவருடைய திருவார்த்தையை கேட்டதன் மூலமாக, அவர் உருவையே சிந்திப்பதன் மூலமாக நம்ம மனசில் ஒரு உணர்வு ஏற்படுது இல்லைங்களா? அது சூக்கமம். அவர் நம்ம அருகில் இல்லாவிட்டாலும் அவர் சொன்னது எப்போ நம்ம கூட இருக்கும். இவர் நம்ம பைபிளில் இயேசுநாதர் சொன்ன மாதிரி, நான் அழிந்து போனாலும் என் வார்த்தைகள் அழிவதில்லை என்று சொன்னது போல சூக்குமமாகவும் குரு நம்மிடமிருந்து, நம் உள்ளிருந்து நமக்கு வழிகாட்டுவார். அப்போ குருவினுடைய திருமேனியை கண்டுகொண்டே, அவருடைய நாமத்தை செப்பிக்கொண்டே, அவருடைய திருவார்த்தையை கேட்டுக்கொண்டே, அவருடைய உருவை சிந்தித்து கொண்டே, அப்போ கண் மூலமாக, வாய் மூலமாக, செவி மூலமாக, மனம் மூலமாக தொடர்ந்து ஒரு விஷயத்தை நாம் செய்யும்போது நம்முடைய கான்சன்ட்ரேஷன், நம்முடைய சிந்தனை ஆற்றல் ஒன்றையே நினைக்கும் போது அது பலமுள்ளதாக மாறுகின்றது. அதுதான் இதுக்குள்ளே இருக்கிற உளவியல். அடுத்து பார்த்தீங்கன்னா சூக்குமமாக அப்படின்ற தலைப்பில் திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கில், சிவ திருவடியே சிவகதி அது செல்கதி அது செப்பில், திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்கே. சரிங்களா? அப்போ அந்த திருவடியை குருபிரான் நமக்கு காட்டி கொடுத்த அந்த திருவடிக்குள்ளாகவே நம்முடைய கவனத்தை வச்சுக்கிட்டு உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், பற்றுக்கு பற்றாய் பரமன் இருக்குமிடம், சிற்றம்பலம் என்று நானும் சேர்ந்து கொண்டேனே என்று சொல்வது போல குருவானவர் சூக்குமமாக சொன்னவற்றையும் நாம் என்ன பண்ண முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்களா? அப்போது திருவடி பேறு என்பது திருவடிதான் குரு, குருதான் சிவம். அப்போது இது எல்லாமே தொடர்புடையது. நம்மை அந்த நிலையை நோக்கி நம்மை இட்டு செல்லும். சிவமாவது நீ பார்த்துக்கணும், சிவலோகமும் அதையே சிந்திக்கணும், செல்கதி அதுதான் அப்படின்றத நீங்கள் நினைக்கணும். அதுதான் தஞ்சம் என்னும் என்னும் போதுதான் உள்ளம் தெளிவு பெறும். உள் தெளிவார்க்கே இவையெல்லாம் வாய்க்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகின்றார். அப்போ இந்த வரியை பாருங்க, குரு காட்டி கொடுத்த அந்த இடம்தான் காணுதல். அடுத்த நிலை பாருங்க, குரு காட்டி கொடுத்த அந்த நாமத்தை செப்புதுதான் உண்மையிலேயே செப்புதல். குரு காட்டி கொடுத்த அந்த நினைவில், அந்த இடத்தில் உங்களுடைய நினைவை வைப்பதுதான் உண்மையிலேயே அந்த வார்த்தையை நீங்கள் கேட்டல். குரு காட்டி கொடுத்த அந்த திருவடியை எப்போதும் சிந்தித்தல் தான் உங்கள் சிந்தனையில் அந்த சிந்தனையை வைத்தல். அப்போ இதை பற்றி சிந்தித்தல் தான் சிந்தித்தல், இதை காண்டல் தான் காணுதல், இதை செப்புதல் தான் செப்புதல். மிச்சம் எல்லாம் சும்மா விழலுக்கு இறைத்த நீர் என்று திருமூலர் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு என்ன செய்கிறாரு அப்படின்றத வேறு சில அருளாளர்களும் நமக்கு அதை சொல்லியிருக்காங்க. பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடம் என்று திருமூலர் சொன்னது போல பட்டினத்தாரும் சொல்றாரு, உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம், உற்று உற்று பார்க்க ஒளிதரும் ஆனந்தம், நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பது நீ எக்காலம் அப்படின்னு பட்டினத்தாரும் இதே சிந்தனையை நமக்கு எடுத்து காட்டுறார். வள்ளற் பெருமான் பாருங்க, புருவ கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே என்று அந்த திருவடி தீட்சையை இங்க நேரடியாக எடுத்து நமக்கு காட்டுகின்றார். அப்போ குரு என்ன செய்கிறார் அப்படின்னா, நீ எதை பார்க்கணும், எதை கேட்கணும், எதை பேசணும், எதை சிந்திக்கணும் அப்படின்றத சொல்கிறாரு அப்படின்றதான் இந்த எல்லா அருளாளர்களும் வரிசையாக நமக்கு சொல்கிறாங்க.
சரிங்க, இப்படியெல்லாம் பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையை வினையினுடைய முடி முடிச்சை அவிழ்ப்பார்கள். எப்படி பாருங்க, நாம் என்னதான் வினை இருந்தாலும் அந்த முடிச்சை அவிழ்க்க அவங்களுக்கு தெரியும். பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள். எதனால? சென்னியின் வைத்த சிவனருளாலே. அப்போ சென்னியில் நம்ம தலையில இறைவன் இருக்கிறாரு. அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை குருபிரான் நமக்கு காட்டி கொடுக்குறாரு. அதை ஏன் காட்டி கொடுக்குறாரு அப்படின்னா, அவரையே பேசி அவரையே சிந்தித்து அவரோடவே நாம் இருந்து வாழ்வதன் மூலமாக மிகு கருணையால் நமக்கு அதை காட்டி கொடுக்குறாரு. அதன் மூலமாக இந்த சிவலோகம் அப்படின்றது நமக்கு வாய்க்கும் அப்படின்றத திருமூலர் வரிசை கிரமமாக எடுத்து சொல்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்படி பண்ணுறதுனால ஞானம் வாய்க்கும் அப்படின்றத திருமந்திரம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலில் சொல்றாரு. ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் இல்லை, ஞானத்தின் மிக்கவை நன்முக்தி நல்காவாம். ஞானத்தை தவிர வேறு எதுவுமே நமக்கு முக்தி தராது. ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. அப்போ நம்மை நரரிலிருந்து நாராயண நிலைக்கு நம்மை உயர்த்துபவர் தான் குரு. அவர்தான் நம் மனதில் தெளிவை ஏற்படுத்துகிறார், மாயை விளக்குகிறார், உண்மையை உணர்த்துகிறார். அப்போ நரரின் மிக்காராக நம்மை செய்பவர் குருதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஐயமின்றி உணர்ந்து கொள்ள நமக்கு தேவை தரிசனம். அறிந்து கொள்வதோ தெரிந்து கொள்வதோ எதுவும் நமக்கு பயன்படாது, மறந்துடும். தரிசனம் ஒன்றே நம் ஆன்மாவில் ஒட்டக்கூடியது. அந்த தரிசனத்தையே நாம் முழுவதுமாக உணர்ந்து அதற்குள்ளாகவே மனசை வச்சாதான் அது முடியும். அறிந்தால் தெரிந்தால் இதெல்லாம் மறந்துடும், புரிஞ்சாலும் மறந்துடும். தரிசனம்தான் நிலைத்து நிற்கும். அதுவாக மாறுதல். நானும் சிவனும் ஒன்றானோம் சொல்றாங்களே பெரியவங்க. அப்போ தரிசனம் நம்மை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும். ஐய மட்டும் உணர்ந்து கொள்ளுகின்ற அந்த தரிசனம் ஒன்றே தெளிவிற்கு வழி. திருமந்திரத்தின் உயிர் நாடியாக விளங்கக்கூடிய எல்லா பாடல்களும் இந்த தரிசனத்தையே நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அடுத்த நிலையில பார்த்தோம்னா திரும திருமூலர் என்ன பண்றாரு, இப்படியெல்லாம் பண்றதுனால அவர் மட்டும் அந்த இன்பத்தை வச்சிருக்கலாம். ஆனால் என்ன செய்யறாரு, மற்றவர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு எடுத்து காட்டுறார். அப்போ மிகு கருணையின் காரணமாக இந்த தெளிவை குரு சீடனுக்கு ஏற்படுத்துகின்றார். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அப்போ நாம அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யணும். பற்ற பற்ற, பற்ற இல்லை பற்ற பற்ற, இரண்டால் பற்ற பற்ற, குரு காட்டி கொடுத்த அந்த இடத்தை பற்ற பற்ற, காண காண, கேட்க கேட்க, செப்ப செப்ப, சிந்திக்க சிந்திக்க அந்த ஞானம் நமக்கு வாய்க்கும். திருமூலர் மிக தெளிவாக நமக்கு அதை எடுத்து காட்டுகின்றார். தரிசனம் என்பது என்பது தானே கிட்டுவது அல்ல, ஒருவர் காட்டி கொடுக்க நாம் காண்பது. அங்க பாருங்க அப்படின்னு அவர் காட்டி கொடுக்க மூலஸ்தானத்தை பார்ப்பது, அது உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். திருமந்திரம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதுல அந்த பாட்டில் திருமூலர் திரும்பவும் அதை சொல்லியிருக்கார். பற்ற பற்ற தலைப்படும் என்று எண்பத்தி அஞ்சாவது பாட்டிலையும் அவர் நமக்கு எடுத்து காட்டுறார். சரிங்களா? அடுத்து நிறைவாக நம்ம பார்த்தோம்னா, ஒரு சீடன் குரு காட்டி கொடுக்க மெய்ப்பொருளை பார்க்குறாரு, தெளிவடைகிறாரு. அந்த தெளிவின் மூலமாக தொடர்ந்து பயிற்சி செய்கிறாரு. அப்படி தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலமாக முன்னேறி செல்றார். இவ்வளவுதான். ஒரு மனிதன் பிறக்கிறான், நரரின் மிக்காராக அவன் மாறுறான். ஞானத்தை அடைந்து சாரூபமாய் சாமீபமாய் சாலோகமாய் போட்டு சாயுச்சியமாக மாறுகின்ற நிலைக்கு அவன் வளர்றான். இதுதான் இந்த குரு சீட பந்தத்தில் ஏற்படுகின்ற உச்சநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா, குருவை பெற்ற பேர்கள் திருவை பெற்ற பேர்களே. பாருங்க, திருந இறைவன். அப்போ யாரெல்லாம் நல்ல குருவை வாய்க்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் திருவை பெற்றவர்களாகவே தம்மை நினைத்து கொள்ளலாம். தூலத்தில் உள்ள குரு சூக்கமாகவும் நிறைந்து, அவர்தான் திருவடி, குருவே திருவடி. அந்த திருவடியே மெய்ஞான பொருளான திருவடியை நமக்கு காட்டுது. அந்த திருவடியை பற்றி கொண்டு நாம் மெய்யான திருவடியை அடைகின்றோம். எப்படி தொடர்புடையதாக இருக்கு பாருங்க. அது தானாகவே அது கனெக்ட் ஆகிடும். நீங்கள் திருவடியை புரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மெய்யான திருவடி எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மெய்யான திருவடி தான் உங்களுக்குள்ளே இருக்கிற மெய்யான திருவடியை உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அந்த உங்களுக்குள்ளே இருக்கிற மெய்யான திருவடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மெய்யான திருவடியின் திருவடியை நீங்கள் போய் பார்த்துருவீங்க. இதுக்கு அடிப்படை குரு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா, இதெல்லாம் தொடர்ந்து பயிற்சி செய்வதனால் மட்டுமே நமக்கு வரும். அதனால் நல்ல முயற்சி செய்வோம், நல்ல பயிற்சி செய்வோம். குருவினுடைய அருளும் திருவினுடைய அருளும் நமக்கு வாய்க்க பெறணும். குருவும் சிவமும் இரண்டல்ல, ஒன்றே ஆகும். குருவும் தெளிவும் இரண்டல்ல, ஒன்றே ஆகும். அதனால் தெளிவாக இருந்து குருவை அடைவோம். குருவும் சிவமும் இரண்டல்ல என்பதை உணர்வோம், உயர்வோம். நன்றி.